வணக்கம். தவெகவில் இணைந்த JCT.பிரபாகர் அதிமுகவின் மூத்த தலைவர், எம்ஜிஆர் காலத்து அரசியல்வாதி, ஓபிஎஸ்ஸின் தீவிர ஆதரவாளர். ஓபிஎஸ் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட போது அவரோடு வெளியேறியவர்களில் இவரும் ஒருவர். மேலும் 1980 தேர்தலில் இவர் வில்லிவாக்கம் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். அதனைத் தொடர்ந்து 1984, 89 தேர்தல்களில் தோல்வி அடைந்திருந்தார். அதன் பின்பு சில காலம் அரசியலிலிருந்து ஒதுங்கியிருந்த இவர் 2011ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் வில்லிவாக்கம் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். இதனைத் தொடர்ந்து 2016ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் ஸ்டாலினுக்கு எதிராக கொளத்தூர் தொகுதியில் போட்டியிட்டு தோல்வி அடைந்திருந்தார். இதுவே இவரது அரசியல் வாழ்க்கையாகும். கடந்த வாரம் இவரது மகனான அகிலன் என்பவர் தவெகவில் விஜய் முன்னிலையில் தன்னை இணைத்து கொண்டார். அப்பொழுதே பேசுபொருளாக இருந்தது. தந்தை ஓபிஎஸ்ஸின் ஆதரவாளர், மகன் மட்டும் தவெகவில் இணைகிறார் என்று பேசிக்கொண்டிருக்கும் பொழுதுதான் இவர் தன்னை தமிழக வெற்றிக் கழகத்தில் விஜய் முன்னிலையில் இணைத்து கொண்டார். மேலும் இவர் பேசும்பொழுது, நான் எம்ஜிஆரை முதன் முதலில் சந்தித்த போது எவ்வளவு மகிழ்ச்சி அடைந்தேனோ அதே போன்று ஒரு எல்லையற்ற மகிழ்ச்சி அடைந்தேன். விஜயை நேரில் சந்தித்த போது விஜய் தலைமையில் தமிழகத்தில் தூய ஆட்சி நடைபெறும். மேலும் ஒவ்வொரு வீட்டிலும் விஜய்க்கென்று வாக்கு வங்கி உள்ளது. பெரியவர்கள் சிறியவர்கள் என அனைவருமே விஜயை விரும்புகிறார்கள். திமுகவை வீழ்த்த வேண்டும் என்றால் அது விஜயால் மட்டுமே முடியும். எனவேதான் நான் தமிழக வெற்றிக் கழகத்தில் என்னை இணைத்து கொண்டேன் என குறிப்பிட்டிருந்தார். மேலும் JCT.பிரபாகர் அவர்கள் ஓபிஎஸ்ஸின் தீவிர ஆதரவாளர்களாக இருந்தாலும் 18வது மக்களவைத் தேர்தலில் ஓபிஎஸ் தோல்வியை தழுவியவுடன் இவர் வெளியேறினார். இவரோடு பெங்களூர் புகழேந்தி, கூப்பா கிருஷ்ணன் போன்றோர்களும் வெளியேறி இருந்தார்கள். அதன் பின்பு அதிமுகவினுடைய ஒருங்கிணைப்பு குழுவை உருவாக்கியிருந்தார்கள். கோயம்புத்தூரைச் சேர்ந்த KC Palaniswami தலைமையில் அதிமுகவின் ஒருங்கிணைப்பு குழு உருவாக்கப்பட்டது. அதாவது அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்ற அனைவரையும் ஒருங்கிணைக்க வேண்டும் என்பதுதான் இந்த குழுவின் திட்டமாக இருந்தது. அந்த குழுவில் செயல்பட்டு வந்த இவர் தற்பொழுது தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்துள்ளார். இதன் மூலம் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய பலம் அதிகரிக்கும் என்று சொல்லப்பட்டு வருகிறது. ஏனெனில் தமிழக வெற்றிக் கழகத்தில் இருப்பவர்கள் அனைவருமே இளைஞர்கள், விஜயின் ஆதரவாளர்கள், விஜயினுடைய ரசிகர்கள்தான். மேலும் இவர்களுக்கு அரசியல் அனுபவம் இல்லை. இவர்களை அரசியலில் நல்வழிப்படுத்த வேண்டும் என்றால் அரசியல் ஆளுமை மிக்க, அனுபவம் மிக்க தலைவர்கள் தேவை என்பது தமிழக வெற்றிக் கழகத்திற்கு கரூர் பெருந்துயர சம்பவத்திற்கு பின்புதான் புலப்பட்டது. எனவேதான் 50 ஆண்டு காலம் அரசியல் அனுபவம் கொண்ட செங்கோட்டையன் இணைந்தார். இதனைத் தொடர்ந்து நாஞ்சில் சம்பத், இதனைத் தொடர்ந்து JCT.பிரபாகர் என பல முக்கிய தலைவர்கள் தொடர்ந்து இணைந்து வருகிறார்கள். இதன் மூலம் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய வெற்றி உறுதியாகியுள்ளதாக தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய ஆதரவாளர்கள் கூறி வருகிறார்கள். நன்றி.